காய்ஸ், நம்ம வந்து சவுதி அரேபியா ரியாதில் இருக்கிற ஒரு காலேஜை பார்க்கலாமா? அப்படியே வீடியோவை கண்டினியூ பாருங்க. என்னடா காலேஜை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குகைக்குள்ளே போகிறேன்னு நினைக்காதுங்க. இப்படி தான் எங்கள் காலேஜ் இருக்கும். அப்படியே வெயிட் பண்ணி பாருங்கள், காமிக்கிறேன். அதுக்கு நீங்கள் வந்து நான் உள்ளாடி போய் காமிப்பேன்லாம் நினைக்காதுங்க. ஜஸ்ட் நம்ம அவுட்ரு மட்டும் தான் பார்க்க போகிறோம். இப்படி தான் எங்களை காலேஜே இருக்கும். ஏதோ குகைக்குள்ளே போன மாதிரி தான் இருக்கும். யாரும் பயப்பட வேணாம். ஆமாம் காய்ஸ், நம்ம காலேஜுக்கிட்ட வந்தாச்சு. இல்லை, நம்ம காலேஜ் உள்ளே வந்தாச்சு. காய்ஸ், இதான் காலேஜு. ரைட் சைடில் தெரியல, இந்த பில்டிங் தான் காலேஜு. இப்படி தான் இருக்கும். நம்ம ஒரே மாதிரி காலேஜ் இருக்காது, சிம்பிளாக அப்படியே இருக்கும். நம்ம ஒரே மாதிரி ப்ளே கிரவுண்டு இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நான் காமிக்க பாருங்க காலேஜ். இதுதான் காலேஜ், இப்படி தான் இருக்கும். இதில் ட்ராப் பண்ணால் அவங்க வந்து உள்ளாடி போவாங்க. உங்களுக்கு வந்து டைமிங் எப்படின்னு தெரியாது, காலேஜ் டைமிங்லாம். ஸோ இதுதான் காலேஜ். Okay, bye.